ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kaniworld சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் Oppanakara ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய The chennai silks தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம The Chennai Silksலேருந்து அதிரடி புரட்சி விலையில் இருக்கக்கூடிய சாரீஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் நிறைய போட்டிருக்காங்க. ஆடி சேல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா? நான் ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் வந்து காமிக்கிறேன். நிறைய பேர் நம்ம ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நல்லா இருக்குங்கக்கா, ரேட்டு ரொம்ப ரீசனபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கீங்க. கால் பண்ணியும் சொல்கிறீங்க, டேரெக்டாக விசிட் பண்ணும்போதும் சொல்கிறீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. ரெகுலராகவே நம்ம சேனலில் உங்களுக்கு The Chennai Silksோட அப்டேட் வந்துகிட்டே தான் இருக்கும். கலெக்ஷன்ஸ் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம புரட்சி விலை இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். நம்ம ஷாப்பில் எப்பயுமே ஒரு புரட்சி விலையாக தான் கொடுத்துட்ருக்காங்க. எப்போயுமே கலெக்ஷன்ஸும் ரொம்ப நல்லாயிருக்கும், ரேட்டும் ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். ஒன் பை ஒன்னாக நம்ம கலெக்ஷன்ஸை வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸை டேரெக்டாக விசிட் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஆன்லைன் மூலமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா கோயம்புத்தூரில் இருந்தீங்கன்னா டேரெக்டாக விசிட் பண்ணிடுவீங்க. வெளியூரில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ண முடியும்? அவங்க எல்லாருமே ஆன்லைன் மூலமாக தானே வாங்க முடியும். இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் உங்களுக்கு சில்க் காட்டனில் வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் வந்துடும், பல்லுவும் கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். வித்தவுட் பார்டரில் வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது கலெக்ஷன்ஸு. இதில் கலர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா முடிய ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு 4-5 கலர்ஸ் தான் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஓகேங்க்கா அப்படின்னு மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணுவீங்களான்னு கேட்டேன். ஆ பண்ணுவோம் அப்படின்னாங்க. இதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். பிடிச்சிது அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அப்படியே பட்டு மாதிரி இருக்குதுங்க. அந்த ஃபேப்ரிக் நம்ம அந்த இடத்துல ஃபீல் பண்ணும்போதுனா தெரியும். ரொம்ப அருமையாக இருக்குது. கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நிறைய ஆஃபர்ஸ் பற்றி நம்ம வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள். ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸு இந்த ஒரு செக்ஷன் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய செக்ஷனில் நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. நம்ம இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது கோயம்புத்தூர் Oppanakara ஸ்ட்ரீட்டில் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். எல்லாமே உங்களுக்கு கிராண்டாக இருக்கும். ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே ரீசனபிளாக இருக்கும். இது பாருங்கள், நம்மளுக்கு வந்து மெஹந்தி க்ரீன் கலரில் வந்து உங்களுக்கு பாடி ஃபுல்லாக வரும். பல்லு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலரில் வந்து பார்த்திங்கன்னா பல்லு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ப்ளவுஸு உங்களுக்கு டார்க் கலர்லேயே வந்துடும். பார்டரோட வரக்கூடிய ஒரு சாரீ. ரேட் வந்து நம்ம பார்க்கலாம். எல்லாத்துலேயுமே நான் ரேட் வந்து மென்ஷன் பண்ணிடுவேன், ரேட்டை பார்த்துக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான். எனக்கு கலர்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு சரிங்களா. இதில் வந்து கலர்ஸ் பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து பார்க்கலாம். இல்லை இதே கலரில் எனக்கு சாரீஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு யூனிஃபார்மாக கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னாலும் தாராளமாக பார்க்கலாங்க. எனக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா ஃபேப்ரிக் அதை தொட்டு ஃபீல் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்ம ஃப்ளீட் எடுத்து அது வேர் பண்ணாலுமே ரொம்ப அழகாக இருக்கும். 395 ரூபா ரேஞ்சில் இந்த சூப்பரான ஒரு ஆர்ட் சில்க் பேட்டர்ன் வந்து கொடுக்குறாங்க. ஆரஞ்சு வித்து நல்லா ஒரு பர்பிள் கலரில் வாடாமல்லி கலர், இந்த மாதிரி உங்களுக்கு கலர் கான்ட்ராஸ்டோட கூட பார்த்தீங்கன்னா வரும். நம்ம அந்த சைட் பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா 495, இந்த சைட் பார்க்குறது எல்லாமே 395 ரூபா ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன்ஸு. இந்த சாரீ வந்து ஒரு கலம்கரி சாரீ மாதிரி வந்து இருக்குது. பார்டர் பாருங்கள், நல்லா ஒரு சில்வர் ஜரி மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஷிஃபான் மெட்டீரியல் தான், நல்லா இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் கூட பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குதுன்னாங்க. நான் உங்களுக்கு ஒன்று ஒன்று சாம்பிள் பீசஸ் மட்டும்தாங்க காமிக்கிறேன். நீங்கள் இதில் எதாவது கலெக்ஷன்ஸ் வேணும், இதே சாரீ வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கான தேவையான கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய கலர்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பல்காகவே வந்து இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப்பில் வந்து Aadi offer வந்து தொடங்கியாச்சு. ஒவ்வொரு ஆஃபரையும் நம்ம வந்து ஒன்று விடாமல் பார்க்க போகிறோங்க. ரெகுலராக நம்ம சேனலில் தி chennai silksோட அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம போஸ்ட் போட்டுகிட்டே இருக்கோம். ரீல்ஸ் எல்லாம் நிறைய தி chennai silksோட வந்துகிட்டே தான் இருக்குது. அதுலேயும் நம்ம நிறைய யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து காமிக்கிறோம். ஆஃபர்ஸ் எல்லாமே அதில் உடனுக்குடனே நீங்கள் வந்து பார்க்க முடியுங்க. ரொம்ப நல்லா அருமையான கலெக்ஷன்ஸ், ஆர்ட் சில்க் பேட்டர்ன் தான் பார்த்துட்ருக்கோம். இது 395 ருபீஸ் தாங்க. நல்லா இருக்குல்ல? இதில் கலர்ஸ் கூட நம்ம வந்து பார்க்கலாம். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பட்டு மாதிரி லைக் பண்ணுறவங்கெல்லாம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம புரட்சி விலை கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது வந்து 945, 995 அந்த ரெண்டு ரேஞ்சில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 995 நல்லாயிருக்கும். பார்ட்டி வேர், ஃபங்க்ஷன் வேர்க்கெலாம் வேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் சாஃப்ட் சில்க்குன்னு நினச்சேன். ஆனால் அது தொட்டு ஃபீல் பண்ணும்போது தான் தெரிஞ்சது, அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஆர்கன்ஸா மாதிரி இருக்குது. அதில் உங்களுக்கு வந்து டிஜிட்டல் பிரிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் வைஸ் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. அது என்ன மெட்டீரியலுங்கிறது எனக்கு சரியாக தெரியல. ஆனால் சாஃப்டாக இருக்குங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா லைன்ஸ் வந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அது கலெக்ஷன்ஸ் பார்க்கும்போது தெரியும். ஆனால் அந்த டிஜிட்டல் பிரிண்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஹைலைட்டாக இருந்துச்சு. இதில் சின்ன பார்டர், பெரிய பார்டர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உண்மையாகவேங்க இதெல்லாம் நம்ம வெளியிலலாம் பார்க்கும்போது கண்டிப்பாக இதோட ரேட்டே வேறையாக தான் இருக்கும்.
நம்ம ஷாப்பில் இப்போ வந்து ஆஃபர் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வாவ் ப்ரைஸ் அந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டுருக்குது. சரிங்களா? ரொம்ப நல்லா கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்கள். அடுத்தும் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். நம்ம தி chennai silksலேருந்து நீங்கள் வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும், வேறு ஏதாவது ஆஃபர் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டாலுமே உங்களுடைய ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் கொடுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோவில் கட்டாயம் உங்களுக்காக நான் ஆட் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து எனக்கு இந்த மாதிரி மிடில் ரேஞ்சில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் போடுங்கன்னு சொன்னீங்க. அவங்களுக்காக தான் நான் இதை ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு டைம் வந்து இது கேட்டாங்க, குர்த்திஸ் கேட்டாங்க, அதுவும் நம்ம வந்து போட்டுட்டோம். மெயினாக வந்து லேடிஸ் நிறையா இந்த மாதிரி தான் வந்து லைக் பண்ணி கேட்குறீங்க. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ், அப்புறம் பார்ட்டி வேர் போகிற மாதிரி கலெக்ஷன்ஸ் அதெல்லாம் காமிங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு ரெகுலராகவே நான் வந்து போட்டுகிட்டே தான் இருக்கேன். இந்த வீக் என்ன அப்டேட் வருதோ அது அப்படியே நம்ம சேனல்லையும் வந்துடும். பாருங்கள், 545 தாங்க. ரெண்டு சாரீ எடுத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 1000 மட்டும்தான். சரிங்களா? அவங்களுக்கு ரெண்டு சாரீ எடுக்கும்போது ஆஃபரில் வந்துடும். இந்த மாதிரி காம்போ ஆஃபர்லாம் நம்ம ஷாப்பில் வந்து நிறைய போயிட்டுருக்குது. 1 2 கிடையாதுங்க. 4 பீஸ் சாரியா காம்போ, உங்களுக்கு 3 பீஸ் காம்போ அப்படி சொல்லிட்டு நிறைய காம்போஸ் கூட பார்த்திங்கன்னா இருக்குது. அடுத்த வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸ் இன்னுமே உங்களுக்கு நிறைய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம ஷாப்போட ரெகுலர் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தி chennai silks அப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு இந்த கலெக்ஷன்ஸை கேட்குறீங்க, நம்ம ஷாப்லேருந்து கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் மூலிமா நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். தி chennai silks மட்டும் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நிறைய ஆஃபர்ஸ் பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். இந்த வீடியோவோட எண்டுக்கே வந்துட்டோம். நம்ம ஓவரால் நம்ம ஷாப்லேருந்து ஒரு 2 செக்ஷனில் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துருக்கோம். புரட்சி விலை பார்த்துருக்கோம். அப்புறம் 945 995 கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துருக்கோம். இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். மறுபடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான ஒரு ஆடி ஆஃபரோடு நான் மீட் பண்ணுறேன். ஏன்னா இனி ஒரு 1 மந்த்துக்கு ஆஃபர் ஆடி என்ன மாதிரியான ஒரு டீல் போயிட்டுருக்குது அதை பற்றி தான் நம்ம வந்து நிறையா வந்து பார்ப்போம். அதனால் வந்து நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய வீடியோவுமே பார்த்திங்கன்னா ஒரு ஆஃபரான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். அடுத்தடுத்த ஒரு ஆஃபரில் வந்து மறுபடியும் நம்ம வந்து சந்திக்கலாம். Bye friends.